ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லா திருக்குறளா என்னுள் மன்னி.
வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லா திருக்குறளா என்னுள் மன்னி. வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லா திருக்குறளா என்னுள் மன்னி. மூணு தடவை சேர்த்து.
வைகுந்தா மணிவண்ணனே.
வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லா திருக்குறளா என்னுள் மன்னி.
வைகும் வைகள் தோறும் அமுதாய வானேரே.
வைகும் வைகள் தோறும் அமுதாய வான் ஏரே. வைகும் வைகள் தோறும் அமுதாய வான் ஏரே. வைகும் வைகள் தோறும் அமுதாய வான் ஏரே.
செய்குந்தா வரும் தீமை உன் அடியார்க்கு தீர்த்து அசுரர்க்கு தீமைகள் செய்குந்தா.
செய்குந்தா வரும் தீமை உன் அடியார்க்கு தீர்த்து அசுரர்க்கு தீமைகள் செய்குந்தா. செய்குந்தா வரும் தீமை உன் அடியார்க்கு தீர்த்து அசுரர்க்கு தீமைகள் செய்குந்தா. செய்குந்தா வரும் தீமை உன் அடியார்க்கு தீர்த்து அசுரர்க்கு தீமைகள் செய்குந்தா.
உன்னை நான் பிடித்தேன் கொள் சிக்கெனவே.
உன்னை நான் பிடித்தேன் கொல் சிக்கனவே. உன்னை நான் பிடித்தேன் கொல் சிக்கனவே. உன்னை நான் பிடித்தேன் கொல் சிக்கனவே.
சிக்கென சிறிதோர் இடமும் புறப்படா தன்னுள்ளே.
சிக்கன சிறிதோர் இடமும் புறப்படா தன்னுள்ளே. சிக்கன சிறிது ஓர் இடமும் புறப்படா தன்னுள்ளே. சிக்கன சிறிது ஓர் இடமும் புறப்படா தன்னுள்ளே.
உலகுகள் ஒக்கவே விழுங்கி புகுந்தான் புகுந்ததற்பின்.
உலகுகள் ஒக்கவே விழுங்கி புகுந்தான் புகுந்ததற்பின். உலகுகள் ஒக்கவே விழுங்கி புகுந்தான் புகுந்ததற்பின். உலகுகள் ஒக்கவே விழுங்கி புகுந்தான் புகுந்ததற்பின்.
மிக்க ஞான வெள்ளச் சுடர் விளக்காய் துளக்கத்து அமுதமாய்.
மிக்க ஞான வெள்ள சுடர் விளக்காய் துலக்கற்று அமுதமாய். மிக்க ஞான வெள்ள சுடர் விளக்காய் துலக்கற்று அமுதமாய். மிக்க ஞான வெள்ள சுடர் விளக்காய் துலக்கற்று அமுதமாய்.
எங்கும் பக்கம் நோக்கரியான் என் பைந்தாமரை கண்ணனே.
எங்கும் பக்கம் நோக்கு அறியான் என் பைந்தாமரை கண்ணனே. எங்கும் பக்கம் நோக்கு அறியான் என் பைந்தாமரை கண்ணனே. எங்கும் பக்கம் நோக்கும் அறியான் என் பைந்தாமரை கண்ணனே.
தாமரை கண்ணனை விண்ணோர் பரவும் தலைமகனை.
தாமரை கண்ணனை விண்ணோர் பரவும் தலைமகனை. தாமரை கண்ணனை விண்ணோர் பரவும் தலைமகனை. தாமரை கண்ணனை விண்ணோர் பரவும் தலைமகனை.
துழாய் விரை பூ மருவு கண்ணி எம்பிரானை பொன்மலையை.
துழாய் விரை பூமருவு கண்ணி எம்பிரானை பொன்மலையை. துழாய் விரை பூமருவு கண்ணி எம்பிரானை பொன்மலையை. துழாய் விரை விரை பூமருவு கண்ணி எம்பிரானை பொன்மலையை.
நாம் மருவி நன்கேத்தி உள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்தாட.
நாம் மருவி நன்கு ஏத்தி உள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்து ஆட. நாம் மருவி நன்கு ஏத்தி உள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்து ஆட. நாம் மருவி நன்கு ஏத்தி உள்ளி வாங்கி நாம் மகிழ்ந்து ஆட.
உள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்தாட.
உள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்து ஆட. நாம் மருவி நன்கு ஏத்தி உள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்து ஆட.
நாவலர் பாமருவி நிற்கத் தந்த பான்மையே வள்ளலே.
நாவலர் பாமருவி நிற்கத் தந்த பான்மையே வள்ளலே. நாவலர் பாமருவி நிற்கத் தந்த பான்மையே வள்ளலே. நாவலர் பாமருவி நிற்கத் தந்த பான்மையே வள்ளலே.
வள்ளலே மதுசூதனா என் மரதக மலையே.
வள்ளலே மதுசூதனா என் மரதக மலையே. வள்ளலே மதுசூதனா என் மரதக மலையே. வள்ளலே மதுசூதனா என் மரதக மலையே.
உனை நினைந்து எள்கள் தந்த எந்தாய் உன்னை எங்ஙனம் விடுகேன்.
உனை நினைந்து எல்கள் தந்த எந்தாய் உன்னை எங்ஙனம் விடுகேன். உனை நினைந்து எல்கள் தந்த எந்தாய் உன்னை உன்னை உனை எங்ஙனம் விடுகேன். உனை நினைந்து எல்கள் தந்த எந்தாய் உன்னை எங்ஙனம் விடுகேன்.
வெள்ளமே புரை நின் புகழ் புனைந்து ஆடிப் பாடி களித்து உகந்துகந்து.
வெள்ளமே புரை நின் புகழ் குடைந்து ஆடிப் பாடி களித்து உகந்து உகந்து. வெள்ளமே புரை நின் புகழ் குடைந்து ஆடிப் பாடி களித்து உகந்து உகந்து. வெள்ளமே புரை நின் புகழ் குடைந்து ஆடிப் பாடி களித்து உகந்து உகந்து.
உள்ள நோய்கள் எல்லாம் துறந்து உய்ந்து போந்திருந்தே.
உள்ள நோய்கள் எல்லாம் துறந்து உய்ந்து போய்ந்திருந்தே. உள்ள நோய்கள் எல்லாம் துறந்து உய்ந்து போய்ந்திருந்தே. உள்ள நோய்கள் எல்லாம் துறந்து உய்ந்து போந்திருந்தே.
போந்திருந்தே. உய்ந்து போந்து என் உலப்பிலாத வெந்தீவினைகளை நாசம் செய்து.
உய்ந்து போ உய்ந்து போந்து என் உழப்பிலாத வெம் தீ வினைகளை நாசம் செய்து. உய்ந்து போந்து என் உழப்பிலாத வெம் தீ வினைகளை நாசம் செய்து. உய்ந்து போந்து என் உழப்பிலாத வெம் தீ வினைகளை நாசம் செய்து.
உனது அந்தமில் அடிமை அடைந்தேன் விடுவேனோ.
உனது அந்தமில் அடிமை அடைந்தேன் விடுவேனோ. உனது அந்தமில் அடிமை அடைந்தேன் விடுவேனோ. உனது அந்தமில் அடிமை அடைந்தேன் விடுவேனோ.
ஐந்து பைந்தலை ஆட அரவணை மேவி பாற்கடல் யோக நித்திரை.
ஐந்து பைந்தலை ஆடு அரவு அணை மேவி பாற்கடல் யோக நித்திரை. ஐந்து பைந்தலை ஆடு அரவு அணை மேவி பாற்கடல் யோக நித்திரை. ஐந்து பைந்தலை ஆடு அரவு அணை மேவி பாற்கடல் யோக நித்திரை.
சிந்தை செய்த எந்தாய் உன்னை சிந்தை செய்து செய்தே.
சிந்தை செய்த எந்தாய் உன்னை சிந்தை செய்து செய்தே. சிந்தை செய்த எந்தாய் உன்னை சிந்தை செய்து செய்து செய்தே. சிந்தை செய்த எந்தாய் உன்னை சிந்தை செய்து செய்தே.
உன்னை சிந்தை செய்து செய்து உன் நெடுமாம் மொழியிசை பாடியாடி.
உன்னை சிந்தை செய்து செய்து உன் நெடுமா மொழி இசை பாடி ஆடி. உன்னை சிந்தை செய்து செய்து உன் நெடுமா மொழி இசை பாடி ஆடி. உன்னை சிந்தை செய்து செய்து உன் நெடுமா மொழி இசை பாடி ஆடி.
என் முன்னை தீவினைகள் முழுவேர் அறிந்தனன் யான்.
என் என் முன்னை தீவினைகள் முழுவேர் அறிந்தனன் யான். என் முன்னை தீவினைகள் முழுவேர் அறிந்தனன் யான். என் முன்னை தீவினைகள் முழுவேர் அறிந்தனன் யான்.
உன்னை சிந்தையினால் இகழ்ந்த இரணியன் அகல் மார்வம் கீண்ட.
உன்னை சிந்தையினால் இகழ்ந்த இரணியன் அகல் மார்வம் தீண்ட. உன்னை சிந்தையினால் இகழ்ந்த இரணியன் அகல் மார்வம் தீண்ட. உன்னை சிந்தையினால் இகழ்ந்த இரணியன் அகல் மார்வம் கீண்ட.
என் முன்னை கோளரியே முடியாததென் எனக்கே.
என் முன்னை கோளரியே முடியாதது என் எனக்கே. என் முன்னை கோளரியே முடியாதது என் எனக்கே. என் முன்னை கோளரியே முடியாதது என் எனக்கே. அடியேனம்மா ராமானுஜா.
முடியாததென் எனக்கேல் இனி முழுவேள் உலகுமுண்டான்.
நான் தான் படிக்கணுங்களாம்மா?
முடியாததன் எனக்கேல் இனி முழுவேல் உலகும் உண்டான்.
சுஜாதாமா.
முடியாததன் எனக்கேல் இனி முழுவேல் உலகும் உண்டான். முடியாததன் எனக்கேல் இனி முழுவேல் உலகும் உண்டான். முடியாததன் எனக்கேல் இனி முழுவேல் உலகும் உண்டான்.
உகந்து உகந்து வந்து அடியேனுள் புகுந்தான் அகல்வானும் அல்லன் இனி.
உகந்து வந்து அடியேனுள் புகுந்தான் அகல்வானும் அல்லன்கினி. உகந்து வந்து அடியேனுள் புகுந்தான் அகல்வானும் அல்லன்கினி. உகந்து வந்து அடியேனுள் புகுந்தான் அகல்வானும் அல்லன்கினி.
செடியார் நோய்களெல்லாம் துறந்து எமர் கீழ்மேல் எழுபிறப்பும்.
செடியார் நோய்களெல்லாம் துறந்து எமர்கீழ் மேல் எழுபிறப்பும். செடியார் நோய்களெல்லாம் துறந்து எமர்கீழ் மேல் எழுபிறப்பும். செடியார் நோய்களெல்லாம் துறந்து எமர்கீழ் மேல் எழுபிறப்பும்.
விடியாவென் நரகத்து என்னும் சேர்தல் மாறினரே.
விடியா வெண்ணரகத்து என்னும் சேர்தல் மாறினரே. விடியா வெண்ணரகத்து என்னும் சேர்தல் மாறினரே. விடியா வெண்ணரகத்து என்னும் சேர்தல் மாறினரே.
மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து அடியை அடைந்து உள்ளந்தேறி.
மாறி மாறிப் பல பிறப்பும் பிறந்து அடியை அடைந்து உள்ளம் தேறி. மாறி மாறிப் பல பிறப்பும் பிறந்து அடியை அடைந்து உள்ளம் தேறி. மாறி மாறிப் பல பிறப்பும் பிறந்து அடியை அடைந்து உள்ளம் தேறி.
ஈரில் இன்பத்து இருவெள்ளம் யான் மூழ்கினன்.
ஈரில் இன்பத் திருவெள்ளம் யான் மூழ்கினன். ஈரில் இன்பத் திருவெள்ளம் யான் மூழ்கினன். ஈரில் இன்பத் திருவெள்ளம் யான் மூழ்கினன்.
பாரிப் பாரி அசுரர்தம் பல்குழாங்கள் நீரெழ.
பாரிப் பாரி அசுரர்தம் பல்குழாங்கள் நீரழ. பாரிப் பாரி அசுரர்தம் பல்குழாங்கள் நீரழ. பாரிப் பாரி அசுரர்தம் பல்குழாங்கள் நீரழ.
பாய்பறவை ஒன்னேறி வீற்றிருந்தாய் உன்னை என்னுள் நீக்கேல் எந்தாய்.
பாய் பறவை ஒன்று ஏறி வீற்றிருந்தாய் உன்னை என்னுள் நீ கேளந்தாய். பாய் பறவை ஒன்று ஏறி வீற்றிருந்தாய் உன்னை என்னுள் நீ கேளந்தாய். பாய் பறவை ஒன்று ஏறி வீற்றிருந்தாய் உன்னை என்னுள் நீ கேளந்தாய். பாய் பறவை ஒன்று ஏறி வீற்றிருந்தாய் உன்னை என்னுள் நீ கேளந்தாய்.
எந்தாய் தன் திருவேங்கடத்துள் நின்னாய் இலங்கை செத்தாய்.
எந்தாய் தன் திருவேங்கடத்துள் நின்னாய் இலங்கை செத்தாய். என்ன எந்தாய் தன் திருவேங்கடத்துள் நின்னாய் இலங்கை செத்தாய். எந்தாய் தன் திருவேங்கடத்துள் நின்னாய் இலங்கை செத்தாய்.
மராமரம் பைந்தாள் ஏழ் உருவ ஒரு வாளி கோத்த வில்லா.
மராமரம் பைந்தாள் ஏழுருவ ஒரு வாளி கோத்தவில்லா. மராமரம் பைந்தாள் ஏழுருவ ஒரு வாளி கோத்தவில்லா. மராமரம் பைந்தாள் ஏழுருவ ஒரு வாளி கோத்தவில்லா.
கொந்தார் தன்னந்துழாயினாய் அமுதே உன்னை என்னுள் குழைத்த எம்மைந்தா.
கொந்தார் தன்னந்துழாயினாய் அமுதே உன்னை என்னுள்ளே குழைத்த எம்மைந்தா. கொந்தார் தன்னந்துழாயினாய் அமுதே உன்னை என்னுள்ளே குழைத்த எம்மைந்தா. கொந்தார் தன்னந்துழாயினாய் அமுதே உன்னை என்னுள்ளே குழைத்த எம்மைந்தா.
வானேரே இனி எங்கு போகின்னதே.
வானேரே இனி எங்கு போகின்னதே. வானேரே இனி எங்கு போகின்னதே. வானேரே இனி எங்கு போகின்னதே.
போகின்ன காலங்கள் போய காலங்கள் போகு காலங்கள்.
போகின்ன காலங்கள் போய காலங்கள் போகு காலங்கள். போகின்ன காலங்கள் போய காலங்கள் போகு காலங்கள். போகின்ன காலங்கள் போய காலங்கள் போகு காலங்கள்.
தாய் தந்தை உயிராகின்னாய் உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ.
தாய் தந்தை உயிராகின்னாய் உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ. தாய் தந்தை உயிராகின்னாய் உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ. தாய் தந்தை உயிராகின்னாய் உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ.
பாகின்ன தொல்புகழ் மூவுலகுக்கும் நாதனே பரமா.
பாகின்ன தொல்புகழ் மூவுலகுக்கும் நாதனே பரமா. பாகின்ன தொல்புகழ் மூவுலகுக்கும் நாதனே பரமா. பாகின்ன தொல்புகழ் மூவுலகுக்கும் நாதனே பரமா.
தன் வேங்கடம் மேகின்னாய் தன் துழாய் விரையினாறு கண்ணியனே.
தன் வேங்கடம் மேகின்னாய் தன் துழாய் விரை நாறு கண்ணியனே. தன் வேங்கடம் மேகின்னாய் தன் துழாய் விரை நாறு கண்ணியனே. தன் வேங்கடம் மேகின்னாய் தன் துழாய் விரை நாறு கண்ணியனே.
கண்ணித் தன்னந்துழாய் முடி கமலத்தடம் பெருங்கண்ணனை.
கண்ணித் தன்னந்துழாய் முடிக் கமலத்தடம் பெருங்கண்ணனை கண்ணித் தன்னந்துழாய் முடிக் கமலத்தடம் பெருங்கண்ணனை கண்ணித் தன்னந்துழாய் முடிக் கமலத்தடம் பெருங்கண்ணனை.
புகழ் நன்னி தென்குருகூர் சடகோபன் மாறன் சொன்ன.
புகழ் நன்னித் தென்குருகூர் சடகோபன் மாறன் சொன்ன புகழ் நன்னித் தென்குருகூர் சடகோபன் மா மாறன் சொன்ன புகழ் நன்னித் தென்குருகூர் சடகோபன் மாறன் சொன்ன.
எண்ணில் சோர்வில் அந்தாதி ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்து இசையொடும்.
எண்ணில் சோர்விலந்தாதி ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்து இசையொடும் எண்ணில் சோர்விலந்தாதி ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்திசையொடும் எண்ணில் சோர்விலந்தாதி ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்திசையொடும்.
பண்ணில் பாட வல்லார் அவர் கேசவன் தமரே.
பண்ணில் பாட வல்லாரவர் கேசவன் தமரே பண்ணில் பாட வல்லாரவர் கேசவன் தமரே பண்ணில் பாட வல்லாரவர் கேசவன் தமரே.
வைகுந்தா சிக்கென தாமரை.
வைகுந்தா சிக்கன தாமரை வைகுந்தா சிக்கன தாமரை வைகுந்தா சிக்கன தாமரை.
வள்ளலே உய்ந்து உன்னை.
வள்ளலே உய்ந்து உன்னை வள்ளலே உய்ந்து உன்னை வள்ளலே உய்ந்து உன்னை.
முடியாத மாறி மாறி எந்தாய்.
முடியாத மாறி மாறி எந்தாய் முடியாத மாறி மாறி எந்தாய் முடியாத மாறி மாறி எந்தாய்.
போகின்ன கண்ணி கேசவன் தமர்.
போகின்ன கண்ணி கேசவன் தமர் போகின்ன கண்ணி கேசவன் தமர் போகின்ன கண்ணி கேசவன் தமர்.
அடியேன்.
அடியேன்.